பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
உழைக்கும் மக்கள் மாமன்றத்தின் 35வது மாநாடு ஜூலை 4 தொழிற்சங்க ஜனநாயக நாள், தலைவர் ரா. குசேலன் அவர்களின் 90வது பிறந்தநாள் மற்றும் LMW ஊதிய உயர்வு ஒப்பந்த விழா கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள பிருந்தாவன் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு தோழர் ரா. குசேலன் தலைமை தாங்கினார். உழைக்கும் மக்கள் தொழிற்சங்க மாமன்ற துணைத் தலைவர் சம்பத் வரவேற்புரையாற்றினார். பொதுச் செயலாளர் துரைராஜ் இயக்க அறிக்கையை சமர்ப்பித்தார். தேசிய செயலாளர் டி.எம். மூர்த்தி, மண்டல செயலாளர் அசுதோஸ், முன்னாள் பொதுச் செயலாளர் கோபால்சாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து நடைபெற்ற முப்பெரும் விழாவில் LMW 2 workers and union staff Kaniyur தலைவர் வாசுதேவன் தலைமை தாங்கினார். LMW 1 workers and staff union தலைவர் பாலசுப்ரமணியன் வரவேற்புரை வழங்கினார். பொதுச் செயலாளர் நாராயணசாமி விழாவினை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஒன்றிய அரசு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம், LMW குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். பொதுச் செயலாளர் விஜயகுமார் நன்றி உரை வழங்கினார்.
இன்னைக்கு எங்களுடைய உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய 35வது மாநாடும், எங்கள் தலைவர் குசேலர் அவர்களுடைய 90வது பிறந்தநாள் விழாவும், LMW தொழிற்சங்கங்களுடைய ஊதிய ஒப்பந்த விழாவும் ஒரு சேர முப்பெரும் விழாவாக இன்றைக்கி நடந்திருக்கு. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திரு ப. சிதம்பரம் அவர்களும், அகில இந்திய பொதுச் செயலாளரான AITUCயினுடைய பொதுச் செயலாளர் திரு மூர்த்தி அவர்களும், இண்டஸ்ட்ரியல் ஆல் குளோபல் யூனியனுடைய அசுதேஷ் அவர்களும் இங்கே வந்து கலந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இந்த மாநாட்டிலையும் இந்த ஒப்பந்த விழாவிலையும் பிறந்தநாள் விழாவிலையும் கலந்துக்கிட்டாங்க. இவங்க அத்தனை பேரும் சிறப்பு செஞ்சுருக்காங்க. இந்த விழாவினுடைய சிறப்பு எல்லோரும் மகிழ்ந்திருக்கக்கூடிய இதே மாதிரி எல்லா தொழிற்சங்களும் எல்லா முதலாளிகளும் இந்த ஒப்பந்த விழாவை கொண்டாடுற அளவுக்கு ஒரு கைகோர்க்கிற உறவை, முதலாளியும் தொழிலாளியும் கைகோர்க்கிற ஒரு தொழிலாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.